நமசிவாயம். மகா சிவராத்திரி. அண்ட சராசரமாக இருக்கும் இறைவன் இந்த பிரபஞ்ச ஆற்றலோடு இணைந்திருக்கிறார். மகா சிவராத்திரி இரவு அண்ட சராசரத்திலிருந்து தனித்துவமாக ஈஸ் என்னும் சக்தி ஈஸ்வரத்துவ தன்மையோடு பூமிக்கு இறங்குகிறது. இந்த ஈத்தர் என்னும் சக்தியை ஞானத்தால் அறிந்த சித்தர்கள் அந்த சக்திக்கு ஈஸ்வரன் என்று பெயரிட்டனர். ஈஸ்வர சக்தி தனி சக்தி. கிரகங்களின் ஆற்றல் சிவனடியார்களுக்கும் சித்தர்களுக்கும் பயன்படாது. ஈசனது சக்தி மனிதனுக்குரிய ஆறு சக்கரங்களை கடந்தது. மனித ஆதார சக்தி சிவனடியார்களுக்கும் சித்தர்களுக்கும் உதவாது. ஏகத்துவமான ஈசத்துவ சக்தி ஐந்தொழில் ஆற்றலை தாண்டி ஏக பிரம்மத்தை அடையக்கூடிய வழியை அமைத்துத் தரும். இந்த தனி பெரும் சக்தியை பெற உலகம் முழுவதிலும் இருந்து இந்தியா வருகிறார்கள். உருவமற்ற ஈசனை மதம், மொழி, இனம், நாடு கடந்து வந்து சிவராத்திரி அன்று சிவனை தியானிக்கிறார்கள். சிவராத்திரி மட்டும் சிவனுக்கு உரித்தானது. மாணிக்க வாசகர் சிவனன்றி மற்றொரு தெய்வத்தை கைதொழேன் என்றார். இதுவே ஏக வழிபாடு. தென்னாடுடைய சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவன். இன்று உலகிலேயே சிறந்த இடமான திருவண்ணாமலையில் சிவராத்திரி அன்று அண்ணாமலையாரை தரிசனம் செய்ய திருவண்ணாமலை வாருங்கள். சிவராத்திரி அன்று மனவிழிப்புடன் ஈசனை வரவேற்று வெட்ட வெளியில் இருந்து சிவதீட்சை பெற்று சிவனை தியானியுங்கள். சிவம்மா.